அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கங்கள். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணும். வார ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் சில புதுமைகளை நாம் நம்புகிறோம். இந்த வாரத்திலையும் நிறைய புதுமைகளை ஆண்டவன் நமக்கு கொடுக்க போகிறார். முதல்ல இந்த வாரத்தில் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எனது மனப்பூர்வமான ஆசீர்வாதத்தை நாங்கள் உங்களுக்காக அளிக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் கல்யாண நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு எங்களுடைய அற்புதமான ஆனந்தமான ஆசீர்வாதங்கள். குழந்தைங்களா பிறந்த நாள் கொண்டாடுறவங்களா இருக்கட்டும், கல்யாண நாள் கொண்டாடுறவங்களா இருக்கட்டும், கிரகப்பிரவேசம் கொண்டாடுறவங்களா இருக்கட்டும், நேரடியாக நான் உங்களை நேரடியாக வந்து வாழ்த்தியதாக நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவரையும் ஆண்டவன் அந்த அம்பாள் அபிராமி நிச்சயமாக வாழ்த்துவான். அவளுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த வார ராசி பலனுக்குள்ள போயிடலாம். இந்த வாரம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மாசி மாதம் மூன்றாம் தேதி வரை. இந்த வார ராசி பலனில் முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே பார்க்கக்கூடிய சந்திராஷ்டமம் முக்கியமான நிகழ்வுகளை பார்த்துட்டு வார ராசி பலனுக்குள்ளே போயிடலாம். பிப்ரவரி ஒம்பது திங்கட்கிழமை தை இருபத்தி ஆறு அன்னைக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால அன்று கால பைரவருக்கு வழிபாடு செய்யுங்க, கடன் அடையும். பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி ஒம்பது திங்கட்கிழமை தை மாதம் இருபத்தி ஆறு ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை தை மாதம் இருபத்தி எட்டு பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதே போல பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாசி மாதம் ஒன்றாம் தேதி ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை மாசி மாதம் ரெண்டாம் தேதி மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதே போல பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் மாசி மாதம் மூன்றாம் தேதி மிருகசீரிஷ நட்சத்திரம் தொடர்கிறது சந்திராஷ்டமத்தில், புனர்பூசமும் வருகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சந்திராஷ்டம தினத்தில் நம்ம எல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் என்னென்ன விசேஷம் இருக்குது அப்படின்னா ரொம்ப முக்கியமானதுன்னு ஏகாதசி வருது. மாசி மாதம் ஒன்றாம் தேதி மாத பிறப்பில் ஏகாதசி அன்று பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. மாத பிறப்பில் ரெண்டாவது நாள் சனி மகா பிரதோஷம். பிரதோஷத்தை தவற விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதில் சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீங்க. அன்றைய தினத்தில் சிவபெருமான வழிபாடு பண்ணும்போது நிறைய நன்மைகள் நடக்கும், நடந்தே தீரும். அடுத்தது மூன்றாவது மகா சிவராத்திரி. சிவராத்திரியில சிவ மந்திரம் நிறைய சொல்லுங்க. சிவமந்திரத்தை சொல்லுங்க, சிவராத்திரி சிறப்பாக இருக்கும்.
அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாசி மாதம் மூன்றாம் தேதி பிப்ரவரி பதினைந்து. ஆக இந்த வாரத்தோடைய நிகழ்வுகள் அதான். இப்போ வார ராசி பலனுக்குள்ளே போவோம். ஒவ்வொரு வார ராசி பலனை நம்ம பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். என்னென்னா, இந்த வாரத்தை நம்ம சாதாரணமாக கடக்கக்கூடாது. ஒரு புரிதலோடு கடந்தோம்னா அந்த வாரம் நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒன்று ஜெயிக்கணும், அந்த ஆசையோடு கடக்கணும். ஆசையை அதிகப்படுத்திப்போம், எண்ணங்களை உயர்வாக கொண்டு போவோம். நிச்சயமாக எல்லா ராசிக்காரர்களும் நன்மையாக இருப்போம். mesham, இந்த வாரத்தில் கொஞ்சம் வேலை பலு அதிகரிக்கும். வேலை சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் கடுமையாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பண வரவுகள் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும். முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். மன தைரியத்தை உயர்த்திக்கிங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. சிவனையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசிக்கு இந்த வாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். இந்த வாரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்படும். நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆன்மீகத்திலே நாட்டம் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை லட்சுமி தேவி வழிபாடு செய்யுங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது பிரச்சனையாக இருக்கிறாங்கன்னா அவங்கள கொஞ்சம் எதிர்பார்த்து, அதாவது தேவையில்லாமல் அவர்களை வந்து பகச்சிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. mithunam ராசி, மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு வாரம். ஆன்மீகத்திலே உயர்வு ஏற்படும். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அன்பு கொஞ்சம் அதிகமாக வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த வாரத்தை பொறுத்தவரை mithunam ராசிக்கு நாராயண வழிபாடு செய்வது மிக மிக உத்தமம். நிறைய கனவுகள் காணுங்க. அந்த கனவுகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு சக்சஸாக இருக்கும். கடகராசி, கடகராசிக்கு இந்த வாரத்தில் புதிய யோசனைகள் பிறக்கும். நல்ல நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். உங்களை உயர்த்தி பேசுவாங்க. உற்சாகமான வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை சனிக்கிழமையில் அதே மாதிரி தினசரியும் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. அதில் முக்கியமாக சனிக்கிழமைக்கு விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையாரை போய் பிரார்த்தனை பண்ணுங்க. கடகராசிக்கு விநாயகர் வெற்றியை கொடுக்க போறார் இந்த வாரத்தில். சிம்ம ராசி, சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த வாரம் புதிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். எடுத்த காரியங்கள் கைகூடும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல சம்பவம் கண்டிப்பாக இந்த வாரத்திலே நடந்தேறும். காசு பணத்துக்கு கொஞ்சம் முதல்ல கஷ்டப்படுவோம். எதிர்பார்த்த இடத்துல அந்த தொகை வருமானு கொஞ்சம் பயப்படுவோம். ஆனால் சிம்மத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வாரத்தோடைய பிற்பகுதியில் புதன்கிழமைக்கு பிறகு பணம் கஷ்டங்கள்லாம் நீங்கிடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சில உறவுகளை சந்தோஷப்படுத்துவதற்காக சில உண்மைகளை கொஞ்சம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுனீங்கன்னா இந்த மாசத்துல இந்த வாரத்தில் நல்லா இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை சிவ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. simmam சிறப்பாக இருப்பீங்க.
kanni. kanni ராசியை பொறுத்தவரை கௌரவம் உயரக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் கௌரவ பிரச்சனைகள்லாம் தீரும், கௌரவம் உயரும், எதிர்பார்த்த பணவரவுகள் கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும், சில திடீர் பயணங்கள் நமக்கு சக்சஸை உண்டாக்கும். சிவ வழிபாடு பண்ணுறதும் துர்க்கை வழிபாடு பண்ணுறதும் kanni ராசிக்கு உயர்ந்த நலத்தை கொடுக்கும். வீடு கட்டுறது, வீடு சம்பந்தமான சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறது, இதை பற்றி திங்கிங்லாம் ஏற்படும். இது உங்களுக்கு பெஸ்டான ஒரு வாரம். துளாராசி. துளாராசிக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் வெற்றி அதிகமாகும். எதிர்பார்த்த கடன் வசூலாகும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி தேவையில்லாத சில மனிதர்களோட பழக வேண்டிய கட்டாயங்கள் இருந்தது, அதெல்லாம் விலக்கிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில நேரங்களில் நமக்கு ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை சிவன்கிட்ட போய் முறையிடுங்க, வேறு யாருக்கிட்டையும் முறையிடாதீங்க. உங்கள் கஷ்டத்தை சிவபெருமான் மாற்றி கொடுப்பார். இந்த வாரத்தில் பக்தி மேலோங்கும். கடமை ஆற்றுவதிலே வல்லமை கொண்டவர்கள் நீங்கள். அதனால் இந்த வாரம் நிறைய கடமைகளை ஆற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். யார் மனசுலையும் இடம் பிடிக்கணும்னு நினைக்காதீங்க, அது வேஸ்ட்டு. கடவுள் மனசில் இடம் பிடிக்கணும்னு நினைங்க, அது நல்லாயிருக்கும். துளாராசி. விருச்சக ராசிக்காரர்கள் விளையாட்டு வினையாகும் சொல்லுவாங்க. அதனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கலை சம்பந்தப்பட்ட ஆர்வங்கள் இந்த மா இந்த வாரத்தில் நல்லா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். மறைமுக பிரச்சனைகள், உடல் ரீதியான மறைமுக பிரச்சனைகள்லாம் இந்த வாரத்தில் விலகும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சில பேர் மீது அன்பு அதிகரிக்கும். ரகசியமாக தொலைபேசி, ரகசியமாக சில காரியங்களை நடத்த வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். அதை சரியாக பயன்படுத்திங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான வாரம். மனசில் இருக்கக்கூடிய பயம் நீங்கும். மலச்சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால உடம்புல குடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது விருச்சகத்துக்கு சிறப்பு தரும். சிவ வழிபாடு சிறப்பை உண்டாக்கும். dhanush ராசி, எதிர்பார்த்த பண வரவுகள் இருக்கும். புதிய வருமானங்கள் உயரும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். காதல் இனிக்கும். நகைச்சுவையாக பேசி சில மனசை அப்படியே திருடிடுவீங்க. எப்படியோ கொஞ்சம் ஹியூமர்லாம் இந்த வாரத்தில் நிறைய வரப்போகுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை புதிய ஆடைகள் வாங்குறது, புதிய சப்பல் வாங்குறது, இது மாதிரி ஏதாவது புதிய பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில திடீர் பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க, அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். கொஞ்சம் கோல்டு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மகர ராசி, எடுத்த தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். பணம் பல வழியில் நமக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த பணப்பிரச்சனைகள் தீரும். சில இடத்துக்கு இந்த பணத்தை கொடுக்கணும்னு முக்கியமாக முடிவெடுத்திருப்பீங்க, பணம் இருக்காது, என்ன பண்ணுறது தெரியல. அந்த நேரத்தில் பண உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடம் நமக்கு வேணான்னு சொல்லாமல் கொடுத்துருவாங்க.
கடன் வாங்க வேண்டிய வாரம்தான், ஆனால் கணிசமாக அந்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்கான ஐடியா கிடைச்சிரும். இந்த வாரத்தில் வராகி தேவி வழிபாடு பண்ணுங்க. மகர ராசி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்ப கருத்து வேறுபாடுகள் விலகப் போகிறது. மகர ராசிக்கு ஆபத்தான சூழ்நிலைகளை கடக்கிறீர்கள், பயம் தேவையில்லை. வராகி தேவி வழிபாடு சிறப்பு தரும். கும்பராசி குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல பேர் ஏற்படும். வருமானம் உயரும். வசதிகளுடைய தாக்கம் அதிகரிக்கும். தன்னை பெரிய அளவில் மேம்படுத்திக்கிறதுக்கான சிந்தனைகள் உயரும். கும்பராசியை பொறுத்தவரை இந்த வாரத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சில பேர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ரிஸ்க்கை வேணாலும் எடுக்கிறதுக்கு இந்த வாரம் தயாராக இருக்க போறீங்க. அதில் ரிஸ்க் எடுத்து நல்ல பேர் எடுக்க போறீங்க. பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கும் இந்த வாரத்தில். இந்த வாரத்தோட முடிவில் கொஞ்சம் வேலை சுமை அதிகரிக்கும். கண்முழிக்க வேண்டிய கட்டாயங்கள்லாம் இருக்குது. ஆன்மீக நாட்டத்தில் மனசை அப்படியே விடுங்க. சிவபெருமான் உங்களை காப்பாற்றுவார். சிறப்பான சில சம்பவங்களை, தரமான சம்பவங்களை உங்களுக்கு நடத்துவார். சிவ வழிபாடு சிறப்பு தரும். மீனராசி உறவுகள் மூலம் இருந்த ஒரு பிரச்சனைகள் நீங்கும். உறவுகள் நமக்கு ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்தாங்க, பிரச்சனை கொடுத்தாங்கன்னா விலகிடும். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா விலகிடும். யாராவது நம்மளை நிர்பந்தப்படுத்துகிறாங்க, டென்ஷன் பண்ணுறாங்கன்னா அவங்க நம்மளை விட்டு விலகிடுவாங்க. இந்த வாரத்தில் கொஞ்சம் மன சுமை, மனசில் இருந்த பாரம் குறைய போகுது. பணவரவுகள் அதிகரிக்க போகுது. வருமானம் எதிர்பார்த்தபடி வரும். புதிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கான நல்ல வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது விருப்பமான ஒரு கோவிலுக்கு, புதிய கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. அதில் ஒரு திருப்பம் ஏற்படும். இந்த வாரத்தில் மீனராசிக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க. அரசியல் அரசாங்க யோகங்கள் கிடைக்க போகுது. வெற்றி உண்டாகும். நண்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு சிறப்பான தருணத்தை தான் இறைவன் கொடுக்கிறார். ஒரு புதிய விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வாரமும் நம்ம வாழ்க்கையில கடந்து போகணுங்கிறத விட என்னத்தை நம்ம சாதிச்சோங்கிறத பார்க்கணும். மனுஷால சம்பாதிப்போம். மனிதர்களுடைய மனதை காயப்படுத்தாம கொண்டு போவோம். எந்த அளவுக்கு மனசுல நமக்கு என்ன வெறுப்புகள் இருந்தாலும் அதை உடனடியாக நீக்கிட்டு லவ் ஆல் சர்வ் ஆல் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் நேசிப்போம், எல்லாருக்கும் உதவுவோம். அந்த அன்னை அபிராமி நம்மோடு இருந்து நமக்கு நல்லது செய்வாள். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆசைப்படணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நடக்கணும், அது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அபிராமி அந்தாதி படிங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அம்பாள் உங்களுக்கு வெகு விரைவில் ஒரு நல்ல வாக்கை சொல்ல போறார். வாக்கு கொடுக்கிற நாள் விரைவில் வரப்போகிறது.
வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் என் உறவுகளே.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.